குயிக்காக ஒரு வாழைக்காய் வறுவல் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். அதுக்கு கடாய் சூடு பண்ணிவிட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துங்க. 6 பல்லு பூண்டை தட்டி சேர்த்துங்க. தோலோடையோ இல்லை தோல் இல்லாமலேயோ சேர்த்துங்க.
சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காய் இதோடு சேர்த்துங்க. சீக்கிரம் குக் ஆகிடும். இது ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி கொடுத்துங்க. 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துங்க. அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துங்க. அரை டீஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துங்க. வாழைக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துங்க. கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். ஒரு இது 2 நிமிஷத்தில் நல்லா குக் ஆகிடும். அடுப்பு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பக்கத்துலேருந்து கொஞ்சம் கிண்டி கொடுங்க. வாழைக்காய் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சி. இதை நம்ம எல்லா சாத்துக்கும் சர்வ் பண்ணலாம். எல்லா சாத்துக்கும் சைடு சைஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நீங்கள் உருளைக்கிழங்கு ஃப்ரையும் பண்ணலாம். நான் இன்றைக்கி வாழைக்காய் ஃப்ரை பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் உருளைக்கிழங்கு ஃப்ரை இதே மாதிரி பண்ணிவிடுங்க, நல்லாயிருக்கும்.
பூண்டு பெருஞ்சீரகத்தூள்லாம் சேர்த்து செஞ்சிங்கன்னா உடம்புக்கு நல்லது, வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
அவ்வளோதான், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க.
நான் தயிர் சாதம் லஞ்சுக்கு தான் இப்போ சைடிஷாக கொடுக்குறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.